எந்த உறவுன்றது அந்தந்த அந்தந்த குடும்பத்தை பொறுத்து தான் இருக்குது, அந்தந்த ஜனங்களை பொறுத்து இருக்குது. இப்போது இன்னும் டீட்டெயிலாக போனோம்னாக்கா, தன் சொந்த ஜனத்தை விசாரிக்கிறது என்னன்னாக்கா தன் சொந்த சரீரத்தை விசாரிக்கணும் இருக்கணும். தன் சொந்த சரீரத்தை பகைத்தல் ஒருவனும் இல்லையே. கிறிஸ்து சபையை போஷிக்கிறதை போல் புருஷன் வீட்டை போஷிக்கணும். நீங்கள் என்னென்னா பட்ஜெட் போடுற ஃபேமிலியாக இருக்கட்டும், அந்த அம்மா கோடி கணக்கில் சம்பாதிக்கிற அம்மாவாக இருக்கட்டும், வீட்டை ஐயா நீங்கள் உங்கள் சொந்த வீட்டுக்கு, நீங்கள் சொந்த வீடோ வாடகை வீடோ உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் அதிகாரியாக இருக்கணும். பேச்சுலராக இருக்கப்பவே பேரண்ட்ஸு பிள்ளைகளை மளிகை சாமான் வாங்குகிற பழக்கத்தில் வைங்க. அவனுக்கு தெரியணும் என்ன நடக்குது, எவ்வளோ போட்டால் எவ்வளோ வரும், நாலு பேர் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ மளிகை சாமான் வருதுன்றது தெரியணும். இல்லை, இதெல்லாம் ஊழியத்தில் கர்த்தருக்குள்ளே வரவங்க செய்யறது. எனக்கு இருபத்தஞ்சி ஆறு வயசு வரைக்கும் ஒன்றும் தெரியாது. ஹோட்டலு அது இதுதான் அப்படி தான் இருந்துச்சு வாழ்க்கை. ஊழியத்துக்கு வந்த பிறகு தான் எனக்கு அந்த பக்குவமே வந்தது. சரி.